Welcome to my channel. இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப் எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். சில பேர் என்கிட்ட கேட்டிருந்தா அதுக்காக போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கப்பு, ஒரு பெரிய கப்பு அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துட்டுருக்கேன். அதோட ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பாதி தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிண்டு அரைச்சிடணும். இதை அரைச்சிட்டு அது எப்படிங்கிறத காமிக்கிறேன். இவ்வளோ தான் இதை அரைக்க வேண்டியது தான். இந்த சூப்பு அரைச்சி இந்த மாதிரி ஒரு கொதி விட்டு இதில் உப்பு மிளகுத்தூள் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதுதான் முருங்கைக்கீரை சூப்பு. ரொம்ப உடம்புக்கு நல்லது, அயன் சத்தெல்லாம் இருக்குது. ஒரு கொதி வந்தோடனே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு கொதி வந்தோடனே, ஒரு கொதி கொதித்த உடனே ஆஃப் பண்ணி ஆளுக்கு ஒரு கிளாஸில் போட்டு சாப்பிட்லாம். அதில் உப்பும் மிளகுத்தூள் மட்டும் போட்டுக்கணும், அவ்வளோதான். பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பன்னீர் பிரியாணி பண்ண போகிறேன் சிம்பிளாக. அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் எண்ணெய், ரெண்டையும் கலந்து விட்டுக்கலாம். காஞ்சிட்டு இதில் இந்த மசாலா சாமான்லாம் போட்டுக்கலாம். ரெண்டு சின்ன வெங்காயமாக ரெண்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் அதில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இதாக இருக்கும். பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம் அதை. அதோட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பாதி தக்காளி, ஒரு 100 கிராம் பன்னீர் கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அதையும் ஒரு கலக்கு, அவ்வளோதான். அதுக்கு தேவையான மசாலா சாமான், காரப்பொடி, தனியா பொடி, கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி. பிரியாணிக்கு தேவையான உப்பு நான் ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன், அதனால் ஒரு அரை ஸ்பூன் உப்பு. மஞ்சள் உப்பு போட்டு கொஞ்சம் அதில் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அரிசியை, ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கலர், அப்படியே மெதுவாக ஒரு கலர் கலரிட்டு ஒரு டம்ளருக்கு ஒரு 1.5 டம்ளர் ஜலம் விட்டுக்கலாம். 1க்கு 1.5. ஒரு கொதி வந்தோடனே குக்கரை மூடி வெயிட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்மளோட பன்னீர் பிரியாணி ரெடி ஆகிடுது. அதில் 2 கொத்தமல்லியை போட்டு லஞ்ச் டப்பாவுக்கு எடுத்து வைக்க வேண்டியதுதான். எங்கள் சமையலில் அவரைக்காய் பொரிச்ச கூட்டு, சேனக்கிழங்கு ரோஸ்ட்டு, புடலங்காய் கூட்டு, கல்யாண ரசம், சுட சுட சாதம். எங்கள் சமையல் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.